Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளால உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறந்த புகழை அடைந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை திறம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம முக்கியமான சில விஷயங்களை பேசுவோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைக்க அது ஏதுவாக அமையும், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையும். வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாளுங்க. ஏகாதசி விரதம் இருந்து இன்றைய தினம் நீங்கள் பெருமாளை வழிபடுவது மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இன்றைய தினம் சந்திர பகவான் உள்ளார். மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராசி அதிபதி குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். மேலும் குரு பார்வையானது ராசிக்கு இரண்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் உள்ளது. மிகப்பெரிய ஒரு யோகமான அதிர்ஷ்டமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றித்தர வாய்ப்புகள் இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு தகவல் தொலைபேசி மூலமாகவோ அல்லது இதர வழியிலோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக லெட்டர் மூலமாகவோ அல்லது தொலைபேசி வழியாகவோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி இன்றைய தினத்தை முழுவதும் உங்களுக்கு உற்சாகமாக ஆனந்தமாக வைத்திருக்க உதவிகரமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாளாக, மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத சில நல்ல சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு வேலை பளுக்கள் சற்று அதிகமாக இருந்தாலும் அதனால் உங்களது உடல் ஆரோக்கியம் எந்த விதத்திலும் கெடாது. மிகச்சிறப்பான நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் பெரும்பாலானவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தகுந்த ஆலோசனைகளை பெற்று எல்லா கோணத்திலையும் ஆலோசித்து இன்றைய தினத்தில் நீங்கள் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பழைய முதலீட்டிலிருந்தும் நீங்கள் அதிகமான லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிக உற்சாகமான ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரித்து காணப்படும். குடும்ப உறுப்பினர்களிடையே எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அதெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை, இணக்கமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். நாளை வரும் நீங்க நினைச்சிட்டு இருந்த சில பண வரவுகள் திடீர்னு இன்னைக்கே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. கொஞ்சம் முயற்சி செய்தால் ஒரு லிஸ்ட்டை போட்டு பழைய பாக்கிகளை நீங்கள் இன்றைய தினம் வசூல் செய்ய முயற்சி செய்தால் உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை தொடர்பு கொண்டு கலந்துரையாடுவது மிகச்சிறப்பாக அமைய வேண்டும். அப்படி அமைக்காவிட்டால் நீங்கள் அமைதி இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் யாரை தொடர்பு கொண்டாலும் நல்ல விஷயங்களை பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. தொலை பேசும்போது நிதானமாக யோசிச்சு சிந்தித்து செயல்படுறது நல்லதுங்க. தாயாக போகக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் தரையில் நடக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் முடிந்த வரைக்கும் புகைப்பிடிக்கக்கூடிய சில நபர்கள் அருகில் நீங்கள் நிற்காமல் இருக்கிறது நல்லதுங்க. அது கருவில் உள்ள குழந்தையை பாதிக்கும் என்பதால் தாயாக போகும் பெண்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. பணிபுரியும் தொழிலில் நீங்கள் நிலையான தொகை இன்றைய தினம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். கடந்த காலில் கடந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக செய்ததன் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு போதுமானதாக பண வரவுகள் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். வீட்டில் ஏதாவது சடங்குகள் அல்லது அல்லது புனிதமான நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நாளாக அமையுங்க. அதை இன்னைக்கு நீங்கள் நடத்தி கொள்ளலாம். காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களது காதல் பேரின்பத்தில் நீங்கள் மூழ்கி இன்பம் அடைந்ததை பழைய நினைவுகளை எண்ணி அதன் மூலமாக களிப்புறக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. எனவே பழைய நினைவுகள் மூலமாக காதல் வாழ்க்கை மிகவும் ஒரு மகிழ்ச்சியானதாக இன்றைய தினம் மாறுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்கள் சீனியர் வந்து உங்களுடைய வேலையுடைய தரத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனதை நீங்க வந்து சோதித்து பார்த்துக்கொள்ள, சுய மதிப்பீடு செய்து கொள்ள ஒரு உகந்த நாளுங்க. இன்றைய தினம் சில பேர் வந்து செஸ் மற்றும் குறுக்கெழுத்து போட்டியில் விளையாடுறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மற்றவங்க வந்து கதை கவிதை எழுதுறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு திட்டங்களை தயாரிக்க இன்றைய தினம் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில உங்கள் வாழ்க்கை துணையுடன் இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு உற்சாகமான மகிழ்ச்சியான நாளுங்க இன்னைக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நேரம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா உங்களோட பாத்துக்கோங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ இல்லை லைக் பண்ணிக்கிற எண்ணிக்கையோ ரொம்ப குறைவா இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டன் அழுத்தி விடுறது மூலமா எங்களுக்கும் நல்ல ஒரு நோட்டிஃபிகேஷன் மோட்டிவேஷனாக அது அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா கிடைக்குங்க. மோட்டிவேஷனும் எங்களுக்கு அமையும், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கி நம்பர் அமைய வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்தலாம். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் கோல்டன் கலரை இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. கோல்டன் நிறம், பொன் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய இதெல்லாம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. சிறு தொழிலாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய அளவில் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு தொழில் தொடர்பான செயல்பாடுகளை நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது இளைய உடன்பிறப்புகள் மூலமாக அவர்களுடைய எண்ணங்களை நீங்கள் அறிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பயணங்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட்டாலும் அதனால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதால் மனதில் நல்ல உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே பயணங்கள், சிறுதூர பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவதாக அமையும். புதிய தொழில்நுட்பம் சார்ந்த தேடல் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் ஆர்வமாக செயல்படுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. மறைமுகமாக இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுங்க. எனவே உத்தியோகத்தில் உங்களுக்கு இன்றைய தினம் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய வகையில் உங்களது செயல்பாடுகள் மற்றும் உங்களுடைய பணிகளை நீங்கள் செய்யும் விதம் மற்றும் கிடைக்கும் ரிசல்ட் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த பரிசு பாராட்டுகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியம், தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அது மூலமாக உங்களுக்கு தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். நமது எல்லா வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷன் அது அமையுங்க. ஸோ மறக்காம உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச பட்சத்தில் லைக் பட்டன் தட்டி விட்டு நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோட சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். இந்த கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லுங்க. Thank you friends, have a wonderful day.